ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 படி நமக்கு வந்து அப்ளிகேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா இசியும் ட்ரிபிள் இ பற்றி பேச போகிறோம். ECE versus triple E. Sir, EC ட்ரிபிளியா? EC கூட படிக்கலாங்க சார், ட்ரிபிள் இ எவனாவது எடுப்பானாங்க சார்? ட்ரிபிள் இ வந்து எடுத்தால் வேலை கிடைக்காதாமாங்க சார்? ட்ரிபிள் இ கேர்ள்ஸ் எல்லாம் எடுத்தால் படிக்க முடியாதுங்க சார், கேர்ள்ஸ் எல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்களாங்க கேர்ள்ஸ் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மித்து இருக்குது ட்ரிபிள் இ மேலே. அண்ட் ஆல்சோ இசி படித்தா தான் வேலை கிடைக்கும், அண்ட் ட்ரிபிள் இ படித்தா வேலை கிடைக்காது. அதே மாதிரி இசிஇ தான் ஈஸியாக இருக்கும், ட்ரிபிள் இ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சர்க்கியூட்ஸ் எல்லாம் வரும், படிக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. இதில் வேறு கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, ஏடிஎஸ் எல்லாம் பயங்கரமாக ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் 12th ஸ்டாண்டர்ட்லேயே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிட்டேன், அதில் எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. நான் வேறு 90, 97ன்னு நான் எடுத்துட்டேன் 12th, அதனால கம்ப்யூட்டர் குரூப் தாண்டா எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. தவறான ஒரு விஷயம், நல்லா கேட்டுக்கோங்க. எல்லா இன்ஜினியரிங்குமே கஷ்டமான ஒரு கோர்சஸ் தான். ஏன்னா இன்ஜினியரிங்னாலே கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு வரணும், அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நமக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அடித்தளம் கிடையாது இன்ஜினியரிங்க்கு. இன்ஜினியரிங் ஃபுல்லாக மேக்ஸு தான் பேசிக். நீங்கள் மேக்ஸு தெரியாமல் இன்ஜினியரிங்கே படிக்க முடியாது. மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இன்ஜினியரிங்கே எடுக்கக்கூடாது. நீங்கள் ஈஸியோ ட்ரிபிளியோ பேச வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிறேன். மாணவர்கள் அதிக விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி தான், அதுக்கப்புறம் ஏடிஎஸ், அதுக்கப்புறம் இசிஇ. சிஎஸ்சிக்கு அப்புறம் பெரும்பாலும் மாணவர்கள் கடந்த 3 வருஷம் 4 வருஷமாக டேட்டா எடுத்து பார்த்தா இசிஇ தான் அதிகமாக விரும்பியிருக்காங்க. இதனாலேயே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வர மாணவர்களும் இசிஇ தான் நான் எடுப்பேன் சிஎஸ்சிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சாய்ஸ் ஃபில்லிங்கில் கேவலமான ஒரு காலேஜில் கூட இசிஇ படிப்பேன் தவிர நான் நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ படிக்க மாட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் ஈஸியாக ட்ரிபிளியா அப்படின்னு பேசுகிறதுக்கு முன்னாடி இதில் நிறைய விஷயங்கள் பேச போகிறேன். ஸோ கான்ட்ரவர்சியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கான்ட்ரவர்சினா ஒன்றும் இல்லைங்க, இதை வந்து நீங்களாக வந்து உருவாக்குனது. ட்ரிபிளினா நான் வந்து எது எடுக்க மாட்டேன், ட்ரிபிளி ஐயோ பெரிய படிப்பு, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், எல்லாருமே எடுக்கிறாங்க, நம்மளும் போய் எடுப்போம், இந்த மாதிரி மைண்ட் செட்டு சிஎஸ்சிலையும் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேக்ஸ் தான் பேசிக். மேக்ஸ் எல்லா கோர்சஸ்லேயும் வரும், மேக்ஸ் தான் பேசிக்கு. ஏடிஎஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா பயங்கரமான மேக்ஸ் இருக்கும், சரிங்களா? ட்ரிபிள் இசிலையும் அதே மாதிரி தான் மேக்ஸ் is a பேசிக். ரெண்டுக்குமே ஒரே மாதிரி மேத்தமேட்டிக்கல் சப்ஜெக்ட்ஸ் தான் வரும். என்ன ஒரே ஒரு மேக்ஸ் மட்டும் மாறும். ஈஸியில் வந்து ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு வரும், அவ்வளோதான். நீங்கள் வேணும்னா அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஈஸிக்கும் ட்ரிபிளிக்கும் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வேரியேஷன்ஸ் இருக்காது. ஈஸினா எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன், ட்ரிபிளினா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸ் சப்ஜெக்ட் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் வருது இல்லையா? அப்போ எலக்ட்ரானிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து சர்க்யூட் தியரின்னு ஒரு பேப்பர் படிப்பாங்க ட்ரிபிளியில், அது இசியிலையும் படிப்பாங்க. மிஷின்ஸ்னு ஒரு பேப்பர் படிப்பாங்க, எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ், அது இசிலையும் படிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் ட்ரிபிளியில் படிப்பாங்க, அது இசிலையும் படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது 20 சப்ஜெக்ட் பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன ஒரு வேரியேஷன்ஸ் எனக்கு தெரில. சார் கம்ப்யூட்டர்லாம் வராதாமா ட்ரிபிளியில்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. Data structure and algorithm, fundamentals of Python and fundamental computing and computer networks. So இது சம்மந்தப்பட்ட படிப்பு ட்ரிபிளியில் படிப்பீங்க. இசியிலையும் அதே தான் படிப்பீங்க, வேறு ஒன்றும் புதுசாலாம் படிப்பாட்டீங்க. ஸோ இசியில் கம்யூனிகேஷன் சைடில் என்ன படிப்பீங்க அப்படின்னா VLSI design and semiconductor devices பற்றி படிப்பீங்க, அண்ட் இன்டகிரேட்டட் சிப்ஸ் அந்த மாதிரியெல்லாம் படிப்பீங்க, அண்ட் எம்படட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே ட்ரிபிளிலையும் சில சப்ஜெக்டில் அது ஒரு சாப்டராகவே வரும், சரிங்களா? இதெல்லாம் தான் ஆண்டனாஸ்ன்னு சப்ஜெக்ட் படிப்பீங்க, அனலாக் அண்ட் டிஜிட்டல்ஸ் படிப்பீங்க இசி சைடில். ட்ரிபிள் இ சைடு எடுத்துட்டிங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் சொல்லிட்டேன், எலக்ட்ரிக்கல் எடுத்துட்டிங்க அப்படின்னா மிஷின்ஸு, எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸு, அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர்ஸு, மோட்டார்ஸ் பற்றி படிப்பீங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா power system and analysis, transmission lines பற்றி படிப்பீங்க, அண்ட் நெட்வொர்க் அனாலிசிஸ் பற்றி படிப்பீங்க. ஸோ இதெல்லாம் ட்ரிபிள் இயில் மேஜர் டிஃப்ரென்ஸ். ஸோ இது ரெண்டு நாள் பெரிய ஒரு இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். 180 எடுத்தேன் கட் ஆஃப் எடுத்தவன் கேபிஆர் காலேஜில் இசி வைக்கிறான், ஆனால் ட்ரிபிள் இ வைக்க மாட்டான். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா பிசி கம்யூனிட்டி சார்ந்தவன் கேபிஆரில் 180க்கு இந்த வருஷம் இசி வச்சானா கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா ப்ரீவியஸ் இயர் ஸ்டாட்டிக்ஸ் அதான் சொல்லுது. அங்கேயே பிசிக்கு வந்து 181க்கு மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்கே தவிர 180க்கு கிடைக்காது இந்த வருஷம். ஏன்னா கட் ஆஃப் வேறு இன்க்ரீஸு. அப்போ அடுத்தபடியாக ஏன் ட்ரிபிள் இ வைக்கக்கூடாது? நீங்கள் ட்ரிபிள் இ வைங்கன்னு சொல்லி நான் இங்கே ஃபோர்ஸ் பண்ணல. எல்லா கோர்சஸுமே நல்ல கோர்சஸ் தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, பழமை வாய்ந்த கோர்சஸில் ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவில் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிஎஸ்சிக்கு அப்புறம், சரிங்களா? ட்ரிபிள் இ சிவில் மெக்கானிக்கல் இதெல்லாமே எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க மாணவர்கள். மாணவர்கள் மத்தியில் சிஎஸ்சியும் இசியும் தான் வந்து பார்த்து கொடி கட்டி பறக்குது. ஸோ காரணம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாருமே எடுக்கிறாங்க, இவனுக்கு போய் எடுக்கிறானுங்க, இதுதான் வேறு ரீசனே கிடையாது, சரிங்களா? சரி, வேலை வாய்ப்பு எப்படி சார் இருக்குது, எப்படி சார் இது வந்து படிக்கிற கஷ்டமாக இருக்குமா ஈஸியாக இருக்குமா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படிக்கிற கஷ்டமாக இருக்குமா ஈஸியாக இருக்குமான்னு கேட்டால் ஈஸிலையும் டெரிவேஷன்ஸ் அண்ட் ப்ராப்ளமேட்டிக் பேப்பர் இருக்குது, மேத்தமெட்டிக்கல் அனாலிசிஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் பேப்பரும் இருக்குது. ட்ரிபிள் இலையும் ப்ராப்ளமேட்டிக் பேப்பர் இருக்குது, மேத்தமெட்டிக்கல் பேப்பர் இருக்குது, கம்ப்யூட்டர் பேப்பரும் இருக்குது, எலக்டிவ் பேப்பர் இருக்குது. எலக்டிவ் பேப்பராக நம்மளாம் சொந்தமாக எடுத்து படிக்கிறது, அதுலேயும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் சம்மந்தப்பட்டது படிக்கலாம். அண்ட் ஆல்சோ எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் படிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸும் இன்ஜினியரிங்கில் இப்போ சம்மந்தப்பட்ட எல்லா கோர்சஸ்லையும் எலக்டிவ் பேப்பர் இருக்கும். அதில் ட்ரிபிள் இ இசியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுக்கிறது எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் எடுப்பாங்க. ஸோ அப்போது இசிஇ படித்தாலும் ஐடிக்கு போகலாம், ட்ரிபிள் இக்கு படித்தாலும் ஐடிக்கு போகலாம். இசிஇ படித்தாலும் கோர் கம்பெனிக்கு போகலாம், ட்ரிபிள் இ படித்தாலும் கோர் கம்பெனிக்கு போகலாம். அப்போ டபுள் அட்வான்டேஜ். ஆனால் சிஎஸ்சியோ, ஐடியோ, ஏடிஎஸ்ஓ, ஏஎம்எல்ஓ, சிஎஸ்பிஎஸ்ஓ, ஐஓடியோ, கம்ப்யூட்டர் டிசைனோ இதை படிச்சு நீ ஐடிக்கு மட்டும்தான் போக முடியும், அதை சம்மந்தப்பட்ட வேலைக்கு மட்டும்தான் போக முடியும். உனக்கு டபுள் டமாக்கா ஃபார் ECE, EEE, mechanical, சிவில்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு ரெண்டு சாய்ஸ், ஒன்று கோருக்கு போகலாம், ஒன்று ஐடிக்கு போகலாம். சார் ட்ரிபிளிக்கு வேலை கிடைக்காது, ட்ரிபிளிக்கெல்லாம் IT department வந்து எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க சார், ஐடியில் வேலை கிடைக்காதுன்னு சொல்கிறேன். யார் சொன்னால்? உங்கள் சீனியர் கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் படிச்சிங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து உங்கள் சீனியர்கிட்ட விசாரிங்க, உங்கள் காலேஜில் போய் விசாரிங்க. நான் எந்த காலேஜ் போகிறீங்களோ அந்த காலேஜில் விசாரிங்க. பொண்ணுங்க ட்ரிபிள் இ படிக்கக்கூடாது. நான் வந்து ட்ரிபிள் இ தான் படித்தேன். என் கூட வந்து 30 பொண்ணுங்க படித்தாங்க. ஸோ 40 பசங்க படித்தாங்க. அவங்கெல்லாம் என்ன வேலை வெட்டி இல்லாமல் படித்தாங்க? தைரியத்தோடு படித்தாங்க. தைரியம் இதில் எதுன்னு இருக்குது? ஈசிக்கு அப்புறம் ட்ரிபிள் இ தான். சரியா? ஓகேவா? அதுக்காக சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, 180க்கு மேலே கட் ஆஃப் இருந்தால் உன் இஷ்டம், நீ எப்படி வேணாலும் வச்சுக்கோ. ஆனால் 180 கீழே இருந்தீனாலே யோசிச்சுக்க, நீ சிஎஸ்சி வைக்கிறியா வச்சுக்கோ, ஐடி வச்சுக்கிறியா வச்சுக்கோ, எது வேணாலும் வச்சுக்கோ. ஆனால் ஈசியும் ட்ரிபிள் இ, அது ஈசிக்கு அப்புறம் ட்ரிபிள் இ கண்டிப்பாக வை. 160க்கு ஒரு காலேஜ் இசிஇ கிடைக்காதுன்னா அதே காலேஜில் ட்ரிபிள் இ கிடைக்கும். ஒரு காலேஜில் 160 கட் ஆஃப் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு, இசி எல்லாம் வச்சுருப்பீங்க. ஒரு பிசி கம்யூனிட்டி, ஓசி கம்யூனிட்டியாக இருக்கீங்கன்னா கிடைக்காது. இதுவே ட்ரிபிள் இ வச்சிங்கன்னா கிடச்சிரும். ஏன்னா நிறைய பேர் வந்து டிமாண்டுன்னு சொல்லிட்டு ஈஸியை தான் எடுக்கிறாங்க தவிர ட்ரிபிள் இ எடுக்கிறதில்ல. நீங்கள் முழிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரி, ட்ரிபிள் இ பற்றி இன்னொரு விஷயங்களும் சொல்கிறேன். எல்லாமே ஃப்யூச்சரில் வந்து e vehicle and e machines எல்லாமே, இ வெஹிக்கிள் எல்லாமே மாறப்போகுது. ஸோ இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயினெல்லாம் போகுது. ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வந்து மேலே முட்டிகிட்டே போகும் தெரியுங்களா? எலக்ட்ரிக் ட்ரெயினுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரியெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகுதுங்க, சரிங்களா? ஸோ நான் இது வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இ வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ட்ரிபிள் இக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குங்க. ஈசிக்கு எப்படி ஒரு மவுஸ் இருக்கோ அதே மாதிரி ட்ரிபிள் இக்கும் இருக்குங்க. ஸோ என்ன ஒரு சின்ன ஒரு இதுனா, கவர்மெண்ட் செக்டாரில் ரெண்டுக்குமே வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. இஸ்ரோ, டிஆர்டிஓ போன்ற இதில் எல்லாம் நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பண்ணுறதுக்கு ஈசி கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ட்ரிபிள் இ பத்தாது, ஈசி கண்டிப்பாக படிக்கும். இது மட்டும்தாங்க. மித்தபடி ஐடிக்கு நீங்கள் என்ன கம்பெனிக்குனாலும் ட்ரிபிள் இ ஈசி ஈக்குவல். So அதனால் ரெண்டுமே கம்பேரிசன் போட்டு போட்டு மனசில் போட்டு குழப்பிக்க, நான் ட்ரிபிள் எல்லாம் படிக்க மாட்டேன், ஈசி தான் படிப்பேன் சார், ஈசி தான் எல்லோரும் எடுக்கிறாங்க, அதனால் ஈசி தான் படிப்பேன், ட்ரிபிள் இ படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் ஆப்ஷன்ஸ் தான். ஏன்னா நான் சொல்கிறது சாய்ஸ் ஃபில்லிங்கில் இதுதான். 150 எடுத்திருப்பான் கட் ஆஃபு, ஈசி வரைக்கும் வைப்பான், கிடைக்காது, நாட் அலர்ட்டுன்னு வந்து அடுத்த ரவுண்டு போயிடும். அதனால் தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 கட் ஆஃபுக்கு வந்து ட்ரிபிள் இ கிடைக்கிற மாதிரி இருக்கும் நல்ல காலேஜில், அவன் வைக்காமல் போயிடுவான், போச்சு. ஸோ அதனால் நான் ட்ரிபிள் இ வெய்ங்கன்னு இன்சஸ்ட் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஆப்ஷன்ஸை எலாபரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சிஎஸ்சி, ஐடி, ஏடிஎஸ், அதுக்கப்புறம் ECE, ட்ரிபிள் இ முடிஞ்சால் உங்களுக்கு கோரில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா மெக்கானிக்கல், சிவிலில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால், நான் இப்பவும் சொல்கிறேன், ட்ரிபிள் இ எடுங்கன்னு நான் சொல்லி இன்ட்ரெஸ்ட்டுக்கு அதில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கட்டாயப்படுத்தலை. நான் உங்களுக்கு நல்வழி தான் சொல்கிறேன். இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயோ வெப்சைட்லேயோ இல்லை நீங்கள் வந்து நிறைய வீடியோஸோ இல்லை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட் இருக்குல்ல, அஃபிஷியல் வெப்சைட்டு, அதில் போயிட்டு ரெண்டு சப்ஜெக்ட்டும் எடுத்து பாருங்கள், ஈக்குவலாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய போட்டு குழப்பிக்கிறீங்க பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும். நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. தேவையில்லாமல் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கண்டமேனிக்கு வச்சு வாழ்க்கை அழிச்சிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்னெல்லாம் கம்பெனியில் உங்களுக்கு வந்து வராங்க, உங்கள் கம்பெனிக்கு ப்ளேஸ் ஆவீங்க, என்னெல்லாம் கம்பெனி இருக்குது ஈசிக்கு ட்ரிபிள்னா, பப்ளிக் செக்டார் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, sorry private sector unit, BEL, DRMC, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா BEL, NTPC, DRMC, so NHPC, power grid, இதுலெல்லாம் வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்என்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா Siemens, Texas, Nvidia, Philips, Samsung, Motorola electronics, இதுலெல்லாம் வேலை கிடைக்குங்க. ஏன்னா கம்யூனிகேஷன் சிஸ்டம்னாலே 4G 5G அப்படிங்கிற மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு மொபைலிங் செக்டார்லேயும் நிறைய வேலை இருக்குது. ஸ்டேட் எலக்ட்ரானிக்கல் போர்ட்ஸில் வந்து ட்ரிபிள் இ சைடில் வேலை இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஆர்டிஓ, இஸ்ரோ, இந்த மாதிரி IT companies எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈசி படிச்சிங்கன்னா கிடைக்கும். இஸ்ரோ போகணும், டிஆர்டிஓலாம் நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஈஸி தான் படிக்கணும். ட்ரிபிள் இயில் வந்து பார்த்தீங்கன்னா private companies Crompton, Siemens, Hitachi, Jindal, Reliance, Tata, இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு IT company வந்து இன்ஃபோசிஸு, அதுக்கப்புறம் டிசிஎஸ்ஸு, எல்லா IT கம்பெனியும் ட்ரிபிள் இ படித்தாலும் வருவாங்க, இசி படித்தாலும் வருவாங்க. யாரோ வந்து கிளப்பி விட்டாங்க, இந்த காலேஜில் வந்து ட்ரிபிள் இயில் வந்து IT sector வந்தால் எடுக்க மாட்டாங்க, சிஎஸ்சி மட்டும்தான் எடுப்பாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், சிஎஸ்சி எடுத்தவன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் எடுத்தவன் அவனுக்கு ஒரே ஆப்ஷன் தான். ஆனால் ட்ரிபிள் இயோ இசியோ எடுத்தவன், அதுவும் மெக்கானிக்கல் சிவில் இந்த கோர்சஸ் எல்லாம் எடுத்தவனுக்கு ரெண்டு ஆப்ஷன், ஐடிக்கும் போகலாம், சிஎஸ்சிக்கும் போகலாம், அதாவது ஐடிக்கும் போகலாம், கோர் பிரான்ச்சஸுக்கும் போகலாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் படிக்க போகிற காலேஜ் நல்லா இருக்கணும். நீ சிஎஸ்சி எடுத்தாலும் சரி, ட்ரிபிள் இ எடுத்தாலும் சரி, இசி எடுத்தாலும் சரி, நீ படிக்க போகிற காலேஜ் நல்லா இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் ஒன்று சொல்லிட்டா, ஏதாவது ஒரு காலேஜில் போய் சிஎஸ்சி படிச்சீங்கன்னா அங்கே பிளேஸ்மெண்ட் இல்லைன்னா எப்படி? சிஎஸ்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சிஎஸ்சின்னு சொல்லிட்டு நீ ஒரு காலேஜில் போய் படிக்கிற, அந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட்லாம் எப்படி? அதுக்கு பேசாமல் நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிளேஸ்மெண்ட் இருக்க போது அங்கேயே IT company தான் வரப்போகிறான். இந்த இன்ட்யூஷன் யாராவது யோசிக்கிறீங்களா? அது எப்படி மனசில் அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? எல்லாத்துலேயுமே இப்போ ஏஐ வந்துருச்சு, ஏஐடிஎஸ் தான் படிப்பேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. எல்லாத்துலேயுமே ஏஐ இருக்குது, ட்ரிபிள் இலையும் ஏஐ இருக்குது, இ வெஹிக்கிள்ஸில் இன்றைக்கெல்லாம் ஏஐ கார் இருக்குது, ஏஐ வந்து ஏஐ மிஷின்ஸ் இருக்குது, நிறைய ஏஐ இருக்குது, அதுலேயும் ட்ரிபிள் இ இன்வால்வ்டு இருக்குது. அண்ட் ஆல்சோ ஈஸிலையும் அப்படி தான், ஏஐ இல்லாமல் ஈஸி இல்லாமல் ஏஐ இல்லை, அந்த மாதிரிங்க. ஈஸி ட்ரிபிள் இல்லாமல் ஏஐ இல்லை, மெக்கானிக்கல் இல்லாமல் ஏஐ இல்லை.
கோர் பிரான்ச்சஸ் இல்லாமல் ஏஐ கிடையாது, சரிங்களா? மெக்கானிக்கலாக எல்லாமே தேவைங்க. ஸோ அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, கோர் பிரான்ச்சஸ்க்கு மகிமை யாருக்கும் தெரியறதில்ல. சரிங்க சார், பொம்பளை பிள்ளைங்க சார், எப்படிங்க சார் ட்ரிபிள் படிக்க வைக்கிறது? நீங்கள் போய் பாருங்கள் சார், காலேஜில் பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ எனிவே நான் சொல்லி புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா ஆப்ஷன்ஸில் வைங்க, இல்லைனா உங்கள் தலையெழுத்து பார்த்துக்கோங்க. Thank you. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு கவுன்சிலிங் சம்மந்தப்பட்டது. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுட சுட தெரிஞ்சுக்கணும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.